Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, வாழ்வு தரும் வார்த்தை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாய் நான் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இது என்றென்றைக்கு நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியினால் இங்கே வாசம் பண்ணுவேன், அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன், அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன் என்று சங்கீதம் 132ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களிலே நாம் வாசிக்க முடிகிறது. தேவன் நம்முடைய வாழ்க்கை என்கிற வீட்டிலே தங்கவும் வாசம் பண்ணவும் அவர் பிரியப்படுகிறார். அது வெறும் பிரியமாய் மாத்திரமல்ல, அதன் ஆகாரத்தை ஆசீர்வதிக்கும்படியாக, அதற்கு வேண்டிய அன்றன்றுள்ள ஆகாரத்தை கொடுப்பதற்காக, அதை திருப்தியாக்கும்படியாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினாலே பிழைப்பான் என்கிற அந்த வார்த்தையின்படி நம்மை திருப்தியாக்கும்படியாக இயேசு உங்கள் வாழ்க்கை என்கிற வீட்டிலே தங்கவும் வாசம் பண்ணவும் பிரியப்படுகிறார். எனவே உங்கள் வாழ்க்கை என்கிற வீட்டிலே அவரை தங்குகிறதற்கும் அவர் வாசம் பண்ணுகிறதற்கும் நாம் இடம் கொடுப்போமா? நாம் அப்படி இடம் கொடுப்போம் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையிலே வாழ்வு தரும் வார்த்தை என்கிறது ஒரு பெரிதான மாற்றத்தை உண்டு பண்ணி உங்களை தேவ சமாதானத்தோடு காத்துக்கொள்ளும். ஆமென்.